அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு jathagam வந்து கிரிக்கெட் வந்து ஸ்டேட் லெவலில் போவானா, இப்போ டிஸ்ட்ரிக்ட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கான், ஸ்டேட் லெவலில் போவானா அப்படிங்கிறது தான் வந்து கேள்வி. என்ன மாதிரி தொழில் அமைப்புகள் அமையும், இதுதாங்க வந்து கேள்வி. jathagam வந்துட்டு இருக்குது. கிரக நிலைகளை வந்து நீங்கள் வந்து கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் விருச்சிக லக்னத்தில் பிறந்த பையன். இந்த jathagaத்தில் வந்து செவ்வாய் அதிக சுபத்துவமாக இருந்தால் தான் இந்த வெளி விளையாட்டுகள் சொல்லக்கூடிய அவுட்டோர் கேமில் சாதிக்க முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் அதிக சுபத்துவமாக இருக்கார். நீச்சனானா கூட லக்னாதிபதி நீச்சமாக கூடாது தான். லக்னாதிபதி நீச்சமானா பின் வயது வாழ்க்கை, முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை, அது வரைக்கும் இன்னொருத்தவங்களோட சப்போர்ட்டில் இருக்கிற மாதிரி நிலைமைகள் வரும் அப்படின்னா கூட சுபத்துவமாக இருக்கார். குரு நீச்சமாக இருக்காருன்னா நீச்சமாக இருந்தால் கூட குருவுடைய பார்வைகளுக்கு வந்து எந்த விதமான பங்கமும் இல்லை. அது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ராகுவோடு இணைந்து கிரகணம் ஆகும் போதும், சூரியனுடன் இணைந்து அஸ்தங்க தோஷத்தில் இருக்கும்போது, அமாவாசை சந்திரனை வந்து நெருங்கி இருக்கும்போது அவருடைய பார்வை அமைப்புகள் கொஞ்சம் பாதிக்கப்படும். மற்றபடி வந்து நீச்சனா மட்டும் இருக்கிற இந்த குருவுடைய பார்வைகள்லாம் எந்த விதத்துலையும் வந்து பங்கம் அடையாது. குரு பார்வை குரு பார்வை தான். அஞ்சு டிகிரிக்குள்ள குரு பார்க்கறது வந்து செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறத காட்டுது. அவர் நீச்சமானா கூட திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறாரு, பத்தாம் வீட்டுக்கு அருகில் இருக்கிறாருல, அந்த விதத்துல நல்ல அமைப்பு தான். உச்சனை உச்சன் பார்த்தா நல்லது கிடையாது, நீச்சனை நீச்சன் பார்த்தா நல்ல அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அதை தாண்டி அதுக்குள்ள போக வேண்டாம். சுபத்துவமா இருக்கிறாரு செவ்வாய், திக்பலத்துக்கு அருகில் இருக்காரு. அந்த அமைப்புல வந்து லக்ன குணம் விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்காருல, செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறைகள்லாம் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் வந்து டிஸ்ட்ரிக்கு வந்து விளாண்டுட்டு இருக்காரு, ஸ்டேட்டுக்கு போக முடியுமா? போன வருஷம் வந்து ஒரு சில மார்க் அடிப்படையில் வந்து பாயிண்ட்டுகள் அடிப்படையில் வந்து போக முடியாமல் போயிடுச்சுனாரு. பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஜென்ம சனியில் வந்து எந்த விதமான ஒரு நல்ல பலன்களையும் நம்மளுக்கு கொடுக்காதுங்கிற அடிப்படையில் வந்து அது நடக்கலை. ஆனால் இப்போ வந்து ஜென்ம சனி வந்து விலகிடுச்சு. அதனால இந்த டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் தான் அதிக சுபத்துவம், செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில்கள் தான் அமையும். என்னங்க படிக்க வைக்கலாம்னு நான் சொன்னது வந்து என்னென்னா, படிக்க வைக்கிறது பையனுக்கு எது விருப்பமோ தாராளமாக படிக்க வைங்க. லக்னத்திலே புதன் திக்பலமாக இருக்காரு, கன்னி வீடு சுபத்துவமாக தான் இருக்குது. அவனுக்கு என்ன இஷ்டமோ அதை தாராளமாக படிக்க வைங்க. ஆனால் பின் நாட்களில் வந்து இவனுக்கு வந்து சனியும் சந்திரனும் ரெண்டு பேரும் சுபத்துவமாக இருக்கிறதுனால ரயில்வே துறையில் வந்து இவன் வேலை பார்க்கறது, அதுவும் பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதுனால மத்திய அரசு பணியில் ரயில்வே துறையில் வேலை பார்க்குற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு இந்த விளையாட்டு வந்து ஒரு காரணமாக இந்த பையனுக்கு அமையும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையனுக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து ரயில்னா ட்ரெயின்னா ரொம்ப பிடிக்குங்க. ட்ரெயின் ரயில்வே துறையில் வேலை பார்க்குறது அவனுக்கு இஷ்டம் தான், கண்டிப்பான முறையில் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னாரு. பார்த்தீங்கன்னா புதன் வந்து லக்னத்தில் திக்பலமாக இருக்கார், கன்னி வீடு சுபத்துவமாக இருக்குது. சனி பார்க்குறாரு அப்படின்னா சனி பார்க்குறாரு, குரு பார்த்த சுபத்துவ சனி தானே பார்க்குறாரு. அதனால அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் அவருடைய பார்வைக்கு கிடையாது. அந்த அடிப்படையில் எந்த குரூப்னாலும் படிக்கலாம், தாராளமாக படிக்கலாம்.
கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும்போது ரயில்வே துறைக்கு மத்திய அரசு பணியில் என்ன எக்ஸாம் எழுதணுமோ அந்த எக்ஸாமில் கவனம் செலுத்த சொல்லுங்கள். அது வரைக்கும் தாராளமாக கிரிக்கெட்லாம் வந்து விளையாடலாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல விதமான பதில் சொல்லி அனுப்பி வைக்கப்பட்ட jathagam. இந்த ஜாதகத்தில் வந்து தசாபுத்தி அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா குரு திசையில் சனி புத்தி நடந்துகிட்டு இருக்குது. குரு திசை முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற சனி திசையோ புதன் திசையோ இந்த லக்னத்துக்கு பெரிய யோகங்கள் செய்கிற கிரகங்கள் இல்லைனாலும் கூட சனியை வந்து குரு பார்க்கறது, சனி வந்து பதினோராம் இடமான உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது, நட்பு வீட்டில் இருக்கிறது, இதெல்லாம் நல்ல அமைப்புகள் வரும். அதுக்கப்புறம் வர்ற புதனும் பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சு லக்னத்தில் திக்பலமாக இருப்பார். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இந்த ஜாதகத்தில் வந்து கொஞ்சம் யோக அமைப்புகளை காட்டுது. லக்னாதிபதி நீச்சமானது மட்டும் ஒரு சில நெகட்டிவ் இருந்தால் கூட ஒரு சுபத்துவமாக இருக்கிறாரு. அந்த அமைப்பையும் வந்து நம்ம வந்துடணும். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.